உங்களுக்குள்ள என்ன தன்மையில் இருக்கீங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் வெளியில் பார்க்க முடியுமே தவிர யதார்த்தமான உலகத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அதை பார்க்கணும் நீங்கள் அப்படின்னா குழந்தை தன்மை மாதிரி எந்த கள்ளங்கபடமும் இல்லாமல், சரி தவறு பிரிக்காமல், நல்லது கெட்டது தெரியாமல், பாவம் புண்ணியம் தெரியாமல், அந்த கள்ளங்கபடமற்ற தன்மையிலிருந்து நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் இருப்பது இருப்பது படியே, உள்ளது உள்ளபடியே பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் எப்போ அறிவால் நிரப்பப்பட்டீங்களோ, எப்போ சரி தவறு பிரிக்க ஆரம்பிச்சிங்களோ, எப்போ நல்லது கெட்டது சொல்ல ஆரம்பிச்சிங்களோ, அப்போவே நீங்கள் அந்த மனமயக்கத்தில் தான் வாழ முடியுமே தவிர யதார்த்தமான வாழ்க்கையை வாழ முடியாது. உங்களுடைய பிரச்சனையே என்ன அப்படின்னா, உன்னை ஏற்றுக்கிறீங்க, உன்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, இதுதான் உங்களுடைய பிரச்சனையே. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இறைத்தன்மை முழுமையாக செயல்பட்டுருக்கு. பிறப்பு எப்போ நடந்ததோ அப்போவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று தான் இறப்பும். ஆனால் நீங்கள் பிறப்பை ஏற்றுக்கிறீங்க, இறப்பை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி இருக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த மனமயக்கமான வாழ்க்கையை தான் வாழ முடியும். இதற்கு காரணம் உங்களுடைய பற்று, உங்களுடைய சுயநலம். இது இருக்கிற வரைக்கும் எனக்கு சொந்தமான பொருட்கள், என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய பணம், என்னுடைய வீடு, என்னுடைய காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுறதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. எப்போ நீங்கள் வெறும் அனுபவத்துக்காக மட்டும்தான் இங்கே வந்திருக்கீங்க, அனுபவத்துக்காகத்தான் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, இது எதுவுமே நிரந்தரமானது இல்லை, இது எதுவுமே உங்களுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு எப்போ அனுபவபூர்வமாக உணர்றீங்களோ அப்போ உங்களுக்கு இங்கே எதுவுமே கஷ்டப்படுத்த முடியாது. என்ன நேரத்தில் என்ன நடந்தாலுமே எதுவுமே உங்களை அது கலங்கடிக்க முடியாது. அது தனியாக இருக்கும், நீங்கள் தனியாக இருப்பீங்க. கஷ்டம் உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. அதுக்காக வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாமல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. கஷ்டம் நஷ்டம், ஏற்றம் இறக்கம், லாபம் நஷ்டம் எல்லாமே தான் இருக்கும். ஆனால் அது எதுவுமே உங்களை பண்ண முடியாது. அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிங்க மாட்டீங்க. அது உங்களை பாதிப்படைய வைக்க முடியாது. அது தனியாக இருக்கும், நீங்கள் தனியாக இருப்பீங்க. நீங்கள் எப்பவுமே அமைதியிலையும் ஆனந்தத்திலையும் தான் இருப்பீங்க. இதை எப்போ நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்றீங்களோ அப்போ இது நமக்கு கிடைச்சா சரியாக இருக்கும், இது நமக்கு கிடைச்சா சரியாக இருக்காது அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்க மாட்டீங்க. எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருப்பீங்க. இதே சாதாரணமாக சமுதாயத்தில் தன்னை உணராத, அதாவது அந்த இறைத்தன்மையை உணராத ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவருடைய உடைமைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது, அல்லது அவருடைய குடும்ப உறவுகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா அதை அங்கே ஏற்றுக்க முடியாமல் போராடி கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அதில் வந்து அவங்க தப்பிக்கவே முடியாது. ஆனால் இதே இறைத்தன்மையை உணர்ந்து அதில் நிலை பெற்ற ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா என்ன இழப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதில் சரியாக செயல்பட முடியும். என்ன மாதிரியான தோல்விகள் ஏற்பட்டாலும் அதையுமே சந்தோஷமாக ஏற்றுக்குவீங்க. என்ன அப்படின்னா அந்த தோல்விகள் உங்களுக்கு கொடுக்கப்படுவதே உங்களை பக்குவப்படுத்துறதுக்கு தான் அப்படிங்கிறத அதை சரியாக உணர்ந்து இருக்கக்கூடிய ஒருவராக இருப்பீங்க. இங்கே இருக்கக்கூடிய அத்தனையுமே இறை சக்தியால் படைக்கப்பட்டது, அதில் ஒரு அங்கமாக தான் நீங்களும் இருக்கீங்க அப்படிங்கிறத உள்வாங்கி அதில் நிலை பெறும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாமே உங்களை பக்குவப்படுத்துவதற்காக அந்த இறை சக்தியால் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத உணர்ந்து அதில் நிலை பெற்று இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய சக்தி எதுவுமே இங்கே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அப்போ என்ன மாதிரியான என்ன சூழ்நிலையில் எந்த மாதிரியான இறப்பு உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதையும் சந்தோஷமாக தைரியமாக அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராக இருப்பீங்க. என்ன அப்படின்னா அந்த இறப்பு உங்களுக்கு இல்லை, உங்கள் உடலுக்கானது தான் அப்படின்னு உணர்ந்து இருக்கக்கூடிய ஒருவராக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனையிலேருந்து கஷ்டத்துலேருந்து அந்த மரணம் வரைக்குமே உங்களுக்கானது இல்லை அப்படிங்கிறத உணருங்க. உணர்ந்து அதில் நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாடுங்க.